இந்த நீதிமன்றம் இவர்களுக்கு வந்து பிணை வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திரு ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களின் பெயில் பெட்டிஷன் நேற்று வரும்போது மிக பயங்கரமாக ஆர்கியூமெண்ட் நடந்திருக்கு. சரி, இப்போ ஃபெலிக்ஸ் அவர்களின் வழக்கு இந்த கண்டிஷன்ல இருக்கு, savukku shankar அவர்கள் வழக்கு எந்த கண்டிஷன்ல இருக்கு அப்படின்னா, இறந்த குடும்பத்துக்கு வந்து அரசாங்கம் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க, இதை வந்து நான் சத்தியமா ஏத்துக்க மாட்டேன். பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இப்போ ஒவ்வொருத்தனும் என்ன பண்றான் அப்படின்னா, கள்ள சாராயம் குடிக்காம அரசு டாஸ்மாக்ல விற்கக்கூடிய மதுவை போய் குடிச்சிட்டு வந்து எனக்கும் வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு இங்க வந்து படுத்துக்கிட்டா ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து வாங்கிக்கிறான். கள்ள சாராயம் குடிச்சு ஒருத்தன் சாவறான் அப்படின்னா இந்த அரசாங்கம் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குது அப்படின்னா, நாளைக்கு இவங்க வந்து எல்லாரையும் ஊக்கப்படுத்துறாங்களா, எல்லாரும் போய் குடிங்க, எல்லாருமே வந்து குடிச்சிட்டு சாவுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசாங்கம் சொல்லுதா? சாராய வியாபாரி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. நீங்க எப்படி வந்து தமிழக முதல்வரை நீங்க வந்து சாராய வியாபாரின்னு சொல்லுவீங்க? kallakurichi பகுதியில ஐம்பத்தஞ்சு பேர் சாவறான் அப்படின்னா இது எல்லாமே போலீஸ்க்கு தெரியாமலே நடந்திருக்கும், அங்க கள்ள சாராயம் காசுறது. அப்போ காவல்துறையின் அமைச்சர் யாரு? ஐயா ஸ்டாலின் அவர்கள் தானே. இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இது வரைக்கும் அத்துறையை சேர்ந்த அமைச்சரை வந்து நீங்க ஏன் வந்து டிரான்ஸ்ஃபரோ இல்லை டிஸ்மிஸோ பண்ணாம இருக்கிறீங்க? அப்போ வந்து ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் தான் வந்து சாராயம் காய்ச்சி இருக்கிறாங்க, அதை குடிச்சு இறந்துருக்கிறாங்க. அதனால தான் ஸ்டாலின் அவர்கள் வந்து நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாரா ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள்? அனைவருக்கும் வணக்கம். ரெட்பிக்ஸ் ஊடகத்தின் ஆசிரியர் திரு ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் அண்ணன் savukku shankar அவர்களோடு அவரும் வந்து கைது செய்யப்பட்டார். கிட்டத்தட்ட savukku shankar அவர்கள் ஒன்றரை மாதத்திற்கு மேல சிறையில் இருக்கிறார். ஃபெலிக்ஸ் அவர்களும் ஆல்மோஸ்ட் ஒரு மாசம் வந்து அவரும் சிறையில வந்து இருந்துட்டு வர்றாரு. இதுக்கு நடுவில் அவருடைய பெயில் பெட்டிஷன் நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜஸ்டிஸ் தமிழ் செல்வி அவங்க வந்து விசாரணைக்கு எடுத்தாங்க. அவங்க விசாரணைக்கு எடுத்து அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, என்னால் வந்து பெயில் கொடுக்க முடியாது, நான் வந்து பெயில் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. டிஸ்மிஸலுக்கான காரணங்கள் என்னவா வந்து சொல்றாங்க அரசு தரப்புல இருந்து அப்படின்னா, தொடர்ந்து இவர்கள் வந்து இது போன்ற அவதூறான கருத்துக்களும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம பொதுவெளியில வந்து உட்கார்ந்து பேசுறாங்க. அதன் மூலியமாக லட்சக்கணக்கான மக்கள் வந்து இவங்க சொல்றது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க. எனவே வந்து இந்த நீதிமன்றம் இவர்களுக்கு வந்து பிணை வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திரு ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்களின் பெயில் பெட்டிஷன் நேற்று வரும்போது மிக பயங்கரமாக ஆர்கியூமெண்ட் நடந்திருக்கு. ஆக்சுவலி ஆர்கியூமெண்ட் வந்து நேற்று நடக்கல, அது வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பே முடிஞ்சிருச்சு. அந்த டைம்ல நீதிபதி அவர்கள் ஒரு உத்தரவு ஒன்று போட்டிருந்தாங்க. இன்னும் ஒரு வாரத்திற்குள் கோயம்புத்தூர் சைபர் கிரைம் காவல்துறையினர் ஃபெலிக்ஸ் அவர்கள் தரப்புல இருந்து இது இந்தந்த இந்தந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து எடுத்து வைக்கிறாங்க, இது வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்ல வரும். ரெண்டாவது வந்து பேட்டி எடுத்தவர் தான் ஃபெலிக்ஸு, பேசினது தான் வந்து சங்கர், அதனால வந்து நீங்க ஃபெலிக்ஸை வந்து இதில் நீங்க சேர்த்திருக்க கூடாது, அவர் வந்து ஒரு ஊடகவியலாளராக ஒரு கேள்வியை தான் வந்து அவர் கேட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி அவங்க பல பாயிண்ட்ஸ் வந்து அவங்க அதில் போட்டிருந்தாங்க. அது எல்லாத்துக்குமே வந்து அரசு தரப்புக்கு வந்து ஒரு வாரம் கால அவகாசம் கொடுத்திருந்தாங்க. நீங்களும் வந்து ரிப்ளை ஃபைல் பண்ணுங்க, பெயில் வந்து கொடுக்கலாம் அப்படின்னா நீங்க வந்து என்னன்னு சொல்லுங்க, இல்லை கொடுக்க கூடாது அப்படின்னா அதற்கான அப்ஜெக்ஷனை வந்து பாயிண்ட்ஸோட வந்து எனக்கு சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டதினால் நேற்று வந்து போலீஸ் தரப்புல இருந்து ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அது எல்லாத்தையும் படிச்சு பார்த்த நீதிபதி அவர்கள் நிச்சயம் வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களுக்கு இந்த வழக்குல பிணை வழங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. சரி, இப்போ ஃபெலிக்ஸ் அவர்களின் வழக்கு இந்த கண்டிஷன்ல இருக்கு, Savukku Shankar அவர்கள் வழக்கு எந்த கண்டிஷன்ல இருக்கு அப்படின்னா, Savukku Shankar தரப்புல இருந்தும் கஞ்சா வழக்குக்கு வந்து பிணை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தேனி நீதிமன்றத்தில் வந்து மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல அவங்களும் வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து விசாரணைக்கு எடுத்த நீதிபதி அவர்கள் காவல்துறைக்கு வந்து ஒரு வார காலம் கால அவகாசம் வந்து அவங்களும் போட்டிருந்தாங்க. பிறகு வந்து ரிப்ளை வந்து ஃபைல் பண்ணாங்க. ரிப்ளை ஃபைல் பண்ண பிறகு நீதிபதி அவர்கள் அதை ஃபுல்லாக படிச்சு பார்த்துட்டு இல்லை நாங்கள் வந்து சவுக்கு சங்கருக்கு பிணை வழங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பெயில் பெட்டிஷனையும் வந்து டிஸ்மிஸ் பண்றாங்க. சரி, இன்னும் எத்தனை மாதத்திற்கு தான் வந்து ஃபெலிக்ஸ் உள்ள இருக்கணும், இன்னும் எத்தனை மாதத்திற்கு தான் Savukku Shankar உள்ள இருக்கணும் அப்படின்னா, Savukku Shankar மீது குண்டர் தடுப்பு சட்டம் போடப்பட்டிருக்கு. மேக்சிமம் பனிஷ்மெண்ட் அப்படின்றது இந்த இந்த வழக்குக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம். இதற்கு நடுவில் வந்து மேல்முறையீடு வந்து இவங்க போகலாம். அதை Savukku Shankar அவர்கள் முன்கூட்டியே வந்து பண்ணாரு. இதை விசாரணைக்கு எடுத்த உயர் நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, எட்டு வார கால அவகாசத்துக்கு அப்புறம் தான் வந்து நீங்க வந்து இதை திரும்பவும் நாங்கள் விசாரணைக்கு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷனை வந்து தள்ளி வச்சுட்டாங்க. இப்போ Savukku Shankar மீது போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகள் அப்படின்னா, ஆரம்பத்திலே வந்து ஒரு காவல்துறை வந்து இழிவா பேசியிருப்பாரு பெண் காவலர்களை. அதற்கு ஒரு எஃப்ஐஆர் வந்து கோயம்புத்தூர்ல போட்டிருந்தாங்க. பிறகு சென்னையில வந்து சிஎம்டிஏ உடைய ஃபைல்ஸை வந்து, அதாவது சிஎம்டிஏ உடைய டாக்குமெண்ட்ஸை வந்து ஃபோர்ஜரி பண்ணி வெளியிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில ஒரு எஃப்ஐஆர் சிசிபி சைபர் கிரைம்ல, இங்க தேனியில வந்து ஒரு கஞ்சா வச்சுட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு எஃப்ஐஆர், மதுரையில ஒரு எஃப்ஐஆர், இது போன்ற அவர் மீது வந்து இது வரைக்கும் ஒரு ஐந்துல இருந்து ஒரு ஆறு எஃப்ஐஆர் வந்து போடப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம தமிழகத்தின் உள்ள பல பகுதிகளில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சுல இருந்து ஒரு முப்பது பெட்டிஷன் வந்து ரிசீவ் பண்ணி வச்சிருக்கிறாங்க இவர் மேல எஃப்ஐஆர் போடுறதுக்கு அப்படின்னும் ஒரு தகவல் வருது. இதுல கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, சவுக்கு மீடியா அலுவலகத்துல வேலை செஞ்ச தம்பி கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கோவிந்தராஜன், அவர் வந்து ஒரு லா ஸ்டூடெண்ட், சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியில வந்து படிச்சுட்டு இருக்கிறாரு. இவரை தான் வந்து ஃபர்ஸ்ட் அரெஸ்டாவே வந்து பண்ணியிருந்தாங்க காவல்துறையினர். என்ன வழக்குக்கு அப்படின்னா, இவர் வந்து அரசு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர்கிட்ட மூன்று லட்சம் ரூபாய் வந்து கேட்டதாகவும், அதற்கு முன்பணமாக ஒரு லட்சம் ரூபாய் வாங்கியதாகவும், அரசு வேலை வந்து நான் தலைமை செயலகத்திலேயே வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ப்ராமிஸ் பண்ணியிருந்தாரு. இது எல்லாமே சவுக்கு சங்கருக்கு தெரிஞ்சுதான் வந்து நடந்திருக்கும். எனவே சவுக்கு சங்கரையும் வந்து இதுல இன்னொன்னு ஒரு அக்யூஸ்டா வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் இந்த ஒரு வழக்குல ஏட்டுவா வந்து சேர்த்தாங்க. அந்த ஒரு வழக்குக்கு அங்க இருக்கக்கூடிய புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு சப்கோர்ட்ல வந்து Savukku Shankar அவர்களை ப்ரொடியூஸ் பண்ணும்போது மெஜிஸ்ட்ரேட் வந்து ரிமாண்ட் எடுத்துக்கல. அவர் வந்து இல்ல இதுக்கெல்லாம் வந்து ரிமாண்ட் பண்ற நெசசரியே கிடையாது, ரெண்டாவது வந்து சவுக்கு சங்கருக்கும் இதுக்கும் எப்படி சம்பந்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மெஜிஸ்ட்ரேட்டே வந்து ரிமாண்ட் எடுத்துக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ வந்து அப்படியே ஃபெலிக்ஸ் பக்கம் வருவோம். ஃபெலிக்ஸ்க்கு வந்து இப்போ எப்போ பெயில் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னா, ஃபெலிக்ஸ் மீது வந்து பல அலிகேஷன் வந்து அடுக்கடுக்கா தினம் தினம் வந்து வந்துகிட்டே தான் வருது. இதில் குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஃபெலிக்ஸ் உடைய அக்கௌண்ட்டுக்கும் சவுக்கு சங்கருடைய அக்கௌண்ட்டுக்கும் ஒரு கோடி ரூபாய்க்கு மேல வந்து மணி டிரான்சாக்ஷன் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதற்கான விளக்கம் எதுவுமே வந்து இது வரைக்கும் ஃபெலிக்ஸ் தரப்புல இருந்து கொடுக்கல. ரெண்டாவது, இந்த ஒரு வழக்குக்கும் இந்த மணி டிரான்சாக்ஷனுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன்னா ஃபெலிக்ஸும் சவுக்கு சங்கரும் பேசினது வந்து காவல்துறை வந்து இழிவா பேசிட்டு கைதாகி இருக்கிறாங்க. அதுக்கும் பண பரிவர்த்தனை நடந்ததுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கும் அப்படின்னா, ஏன் இவங்க ஒருத்தங்கிட்ட இருந்து பணம் வாங்கி இவங்களை பேசியிருக்க கூடாது அப்படின்ற ஒரு கோணத்திலும் இந்த ஒரு விசாரணை அப்படின்றது இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுதான் வந்து தற்போதைய அப்டேட் savukku shankar வழக்குக்கும் ஃபெலிக்ஸ் அவர்களின் வழக்குக்கும். இப்போ அப்படியே வந்து நம்ம kallakurichi மரணத்துக்கு வருவோம். kallakurichi மரணம் இது வரைக்கும் கள்ளசாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் வந்து இறந்துட்டாங்க. நூற்றுக்கும் மேற்பட்டோர் இன்னும் மருத்துவமனையில தீவிர சிகிச்சையில வந்து இருக்கிறாங்க. இதுல கொடூரம் என்ன அப்படின்னா, டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போறவன் மீதி இருக்கக்கூடிய சாராயத்தை குடிச்சு திரும்ப வந்து படுத்துக்கிறான். இது குறித்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் Seeman அவர்கள் நேற்று ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறாரு. அதுல ஒரு தெளிவா என்ன சொல்றாரு அப்படின்னா, இறந்த குடும்பத்துக்கு வந்து அரசாங்கம் பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க, இதை வந்து நான் சத்தியமா ஏத்துக்க மாட்டேன். பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இப்போ ஒவ்வொருத்தனும் என்ன பண்றான் அப்படின்னா, கள்ள சாராயம் குடிக்காம அரசு டாஸ்மாக்ல விற்கக்கூடிய மதுவை போய் குடிச்சிட்டு வந்து எனக்கும் வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு இங்க வந்து படுத்துக்கிட்டா ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து வாங்கிக்கிறான். அரசாங்கம் வந்து இதை எப்படி கண்டுபிடிக்கும்? இவன் உண்மையாவே கள்ளசாராயம் குடிச்சிட்டு தான் வந்து படுத்துட்டு இருக்கிறானா, இல்ல டாஸ்மாக் குடிச்சு டாஸ்மாக்ல விற்கக்கூடிய சரக்கு குடிச்சிட்டு வந்து படுத்துட்டு இருக்கானா? ஏன்னா ரெண்டுத்துலயும் வந்து உங்களுக்கு ஆல்கஹால் தான் இருக்கு. அரசாங்கம் இதை எப்படி உறுதிப்படுத்தும்? எனவே இந்த கள்ளசாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தது அப்படின்லாம் மக்கள் பரி வரி பணத்துல இருந்து நீங்க எடுத்து கொடுத்துருக்கீங்க. அடுத்தடுத்து இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி குடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசாங்கம் ஊக்கப்படுத்துதா அவங்கள அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் Seeman அவர்கள் ஒரு கேள்வி ஒன்று எழுப்பியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம அவர் கொடுத்த ஒரு பிரஸ் மீட்ல இன்னொன்னு ஒரு பாயிண்டையும் சொல்றாரு. இயற்கை உணவான கல்லு அதெல்லாம் வந்து ஏன் இன்னும் தமிழகத்துல வந்து நீங்க நடைமுறைக்கு எடுத்துட்டு வரல, அதெல்லாம் வந்து நீங்க வச்சிருக்கலாமே, அதை வச்சிருந்தீங்க அப்படின்னா சாராயம் குடிச்சு ஏற்படுத்தும் பாதிப்பை விட இது எந்த பாதிப்புமே ஏற்படுத்தாது. இது எல்லாமே வந்து ஒரு ஹெல்த்தி ஃபுட்ல தானே வருது. பண்டைய காலத்துல இருந்து பெரியவங்க எல்லாருமே வந்து குடித்த ஒரு உணவுப் பொருள் தான் வந்து இந்த கல்லு அப்படின்றது. இதை வந்து ஏன் வந்து நீங்க நடைமுறைக்கு எடுத்துட்டு வராம சாராயம் கள்ள சாராயம் வச்சு அரசாங்கம் வந்து இதை வந்து லாபம் தான் பார்த்துட்டு இருக்கே தவிர இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளை வந்து அரசாங்கம் வளரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துடன் வந்து இவங்க செயல்படல. பக்கத்து மாநிலமான கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலத்துல வந்து இந்த கல் அப்படின்ற ஒரு உணவுப் பொருள் வந்து அங்கெல்லாம் வந்து நடைமுறையில தான் இருக்கு. அதே நடைமுறை ஏன் தமிழகத்துல வந்து பின்பற்றவில்லை, எதுக்காக நீங்க வந்து அதை இங்க கடைபிடிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் Seeman அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பி இருக்கிறாரு. இது இல்லாம பயங்கரமா பேசியிருக்கிறாரு. இதுல கள்ளசாராயம் குடிச்சு ஒருத்தன் சாவறான் அப்படின்னா இந்த அரசாங்கம் பத்து லட்ச ரூபாய் கொடுக்குது அப்படின்னா நாளைக்கு இவங்க வந்து எல்லாரையும் ஊக்கப்படுத்துறாங்களா, எல்லாரும் போய் குடிங்க, எல்லாருமே வந்து குடிச்சிட்டு சாவுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசாங்கம் சொல்லுதா? இதை விற்கிறதே வந்து கவர்மெண்ட் தானங்க விற்கிது, சாராயம் வந்து விற்கிறாரு அப்படின்னா வந்து ஸ்டாலின் தானே விற்கிறாரு அப்படின்ற அளவுக்கு அண்ணன் Seeman அவர்கள் நேற்று ஒரு பிரஸ் மீட்ல பேசியிருந்தாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும் போது அதே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அண்ணன் sattai durai murugan அவர்கள் மீது நேற்று மதுரையில ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்திருக்கிறாங்க. அது என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, sattai durai murugan அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு அவர் kallakurichi பகுதிக்கு போயிட்டு அங்க வந்து கள ஆய்வை வந்து அவர் நேர்லயே ஆய்வு பண்ணிட்டு வந்திருந்தாரு, வீடியோல எடுத்திருந்தாரு. அந்த வீடியோல அவர் ஒரு வார்த்தை ஒன்று விட்டிருப்பாரு. என்ன அப்படின்னா, சாராய வியாபாரி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. நீங்க எப்படி வந்து தமிழக முதல்வரை நீங்க வந்து சாராய வியாபாரின்னு சொல்லுவீங்க, அதனால வந்து உங்க மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு மதுரையில நேற்று அவர் மீது கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க. இப்போ பலரும் வந்து சோசியல் மீடியால என்ன கேட்கறாங்க அப்படின்னா, எப்பா ஒரு டாஸ்மாக் வச்சிருக்கிறாரு, டாஸ்மாக் வச்சு விற்கிறவரை சாராய வியாபாரின்னு சொல்லாம குல்ஃபியஸ் வியாபாரி ஆனா சொல்லுவாங்க, அப்போ Sattai durai murugan கரெக்டா தானே கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பலரும் சொல்றாங்க. சரி, Sattai durai murugan மீது யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க அப்படின்றதையும் இப்ப நான் படிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. திலீபன் செந்தில் அப்படின்றவர் வந்து மதுரையில கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாரு. பெறுநர் மாநகர காவல் ஆணையர் ஆணையாளர் அவர்கள், மதுரை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகம். மதிப்பிற்குரிய ஐயா வணக்கம். நான் மேலே சொன்ன முகவரியில் வசித்து வருகிறேன். திராவிடர் விடுதலை கழகத்தின் மாவட்ட செயலாளராக செயலாற்றி வருகிறேன். ஊபிதான் அண்ணன். saattai என்கிற பெயரில் யூடியூப் சேனல் நடத்தி வரும் துரைமுருகன் என்கிற நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நபர் கடந்த இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் கள்ளசாராய இருப்புகள் நடைபெற்ற சம்பவத்தை நேரில் விசாரிப்பதாக கூறிக்கொண்டு தனது யூடியூப் சேனலில் மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் குறித்தும் தமிழக அரசு மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நபர்கள் மீதும் அவதூறாகவும் அபண்டமாகவும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை பரப்பி வருகிறார். இல்லை, எனக்கு புரியல, இதுல வந்து இவர் என்ன ஆதாரமற்ற குற்றச்சாட்டை வந்து இவர் பரப்புனாரு? ஊரே சொல்லுது டாஸ்மாக்ல விற்கக்கூடிய சரக்குலையும் வந்து போன வருஷம் பார்த்தீங்கன்னா சைனைடு கலந்துருந்தாங்க, அதை குடிச்சும் வந்து நிறைய பேர் செத்து இருக்கிறாங்கன்னு ஊரே சொல்லுது. இதுல வந்து என்ன இவர் அபண்டமான ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருக்கிறாரு, என்ன ஆதாரம் இல்லாமல் பேசியிருக்கிறாரு? ஊபி ஊப்பிக உலகமே தனி தான், இஷ்டத்துக்கு சொல்ல வேண்டியதான் இவனுங்க. மேற்படி Sattai durai murugan தனது சேனலில் அதான் முதல்வரை அவன் இவன் என்று ஒருமையில் பேசியும் இந்த சாராய சாவுகளுக்கு அவர்தான் காரணம் என்கிற தொனியில் அவதூறாகவும் பொய்யாகவும் திரித்து கூறுகிறார். இந்த சாராய சாவுக்கு அவர் தான் காரணம் அப்படின்னா இவர் சொல்றதா சொல்லி நீங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறீங்க. இன்னும் ஒரு வருஷம் கூட முடியல. போன வருஷம் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துல வந்து கள்ள சாராயம் குடிச்சு இதே மாதிரி இறந்துருக்கிறானுங்க. அதற்கும் வந்து இதே முதல்வர் தான் சிபிசிஐடி அதிகாரிகளை போட்டு விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருந்தாரு. அந்த விசாரணை சரியான முறையில் நடைபெற்று இருந்தா இன்னைக்கு இத்தனை பேர் இங்க செத்துருப்பானா, மீண்டும் வந்து கள்ளசாராயம் வித்திருப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இப்போ வருது. அப்போ விசாரணை சரியா நடத்தல. ரெண்டாவது, இங்கிருந்து கள்ளக்குறிச்சி பகுதியில் ஐம்பத்தஞ்சு பேர் சாவறான் அப்படின்னா இது எல்லாமே போலீஸ்க்கு தெரியாமலே நடந்திருக்கும், அங்கே கள்ளசாராயம் காசுறது. அப்போ காவல்துறையின் அமைச்சர் யாரு? ஐயா ஸ்டாலின் அவர்கள் தானே. அப்போ ஸ்டாலின் அவர்களை குறித்து பேசுறதுல என்ன தவறு இருக்கு? இதுல இதை வந்து ஒரு பெட்டிஷன் தோழர் வந்து தூக்கிட்டு போயிட்டு கம்ப்ளைண்ட் வர கொடுத்துருக்கிறாரு. அவர் தனது சேனலில் தோன்றி பேசும் பொழுது சாராய வியாபாரி ஸ்டாலின், ஆமா டாஸ்மாக்ல வந்து சரக்கு விற்கிறாங்க, டாஸ்மாக் யாருடைய இதுல வரும்? ஒரு அமைச்சருடைய இதுல வரும். அமைச்சர் யாரு கீழே இருக்கிறாங்க? முதல்வர் கீழே இருக்கிறாங்க. அப்போ முதல்வரை வந்து இவர் சாராய வியாபாரின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுல இதெல்லாம் வந்து ஒரு பாயிண்ட்னு சொல்லிட்டு ஊப்பி இதுக்கும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு.
வியாபாரிக்கும் ஸ்டாலினுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது என்று ஷேர் போட்டு உட்கார்ந்து கிட்டு சாராயம் விற்கிறார். தமிழ்நாட்டில் இரண்டு லட்சம் விதவைகளை உருவாக்கியவர் இவர்தான், கைது பண்ண வேண்டும். திமுக வந்த பிறகுதான் கள்ள சாராயம் பெருகிவிட்டது என்று தமிழக முதல்வர் குறித்து அவதார அவதூறாக பேசியுள்ளார். திமுகவினர் வந்த பிறகுதான் வந்து கள்ள சாராயம் வந்து புழங்கி அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதா சொல்றாங்க. உண்மையாகவே அதிமுக காலகட்டத்தில் கள்ள சாராயமே விற்கலையா, கள்ள சாராயம் குடிச்சு அவனுமே சாவலையா அப்படின்னா எல்லா ஆட்சி காலத்திலும் கள்ள சாராயம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து விற்றுக்கிட்டு தான் இருந்தாங்க. இதுவும் குறிப்பாக வந்து நீங்கள் திமுக ஆட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பு அதிமுக ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளசாராயம் குடிச்சு செத்தவர்களின் எண்ணிக்கை அப்படின்றது மிக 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 ரொம்ப குறைவு தான். ரெண்டாவது, அந்த காலகட்டத்தில் நிறைய நடவடிக்கைகளும் எடுத்தாங்க. கள்ளசாராயம் காசக்கூடாது, செம்மரம் வந்து கடத்தக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து போதைப் பொருட்கள் வந்து விற்கக்கூடாது, அதான் கொக்கைனு ஹெராயினு இதெல்லாம் வந்து இங்கே விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை கைதும் பண்ணாங்க. ஆனால் திமுக வந்த பிறகு அப்படியே ஆப்போசிட்டு. டெய்லியும் பேப்பரில் பார்க்கலாம், மெத்தபெட்டமைன் கடத்தி இருக்கிறானுங்க, கொக்கைன் கடத்தி இருக்கிறானுங்க, கஞ்சா கடத்தல், அப்புறம் இப்போ கள்ளசாராயம் எல்லாமே டெய்லி பேப்பரில் வருது. அப்போ யாருடைய ஆட்சி காலத்தில் போதைப் பொருட்கள் எல்லாமே வந்து மிக அதிகமாக புழங்குது அப்படின்னா திமுகவுடைய ஆட்சி காலத்தில் தானே. இதை தானே sattai durai murugan அவர்கள் கேட்டிருக்கிறாரு, இதில் என்ன தவறு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சகர்கள் இதை ஒரு கேள்வியாக வந்து இப்போ எழுப்பிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது, இப்போ அப்படியே நம்ம பாஜக பக்கம் போவோம். அண்ணாமலை அவர்கள் நேற்று ஒரு சம்பவம் பண்ணியிருக்கிறாரு. நேராக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை நேரில் சந்திச்சு இந்த மாதிரி கள்ளசாராயம் வந்து காய்ச்சி அதை குடிச்சு ஒரு அறுபது பேர்கிட்ட வந்து இறந்துட்டாங்க, இதுக்கு வந்து தமிழக அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கு, கண்மூடித்தனமாக வந்து அவங்க இந்த ஒரு விஷயத்துல வந்து செயல்படுறாங்க, இதில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் பலருக்கும் வந்து தொடர்பு இருக்கு, அவர்கள் மீதுலாம் வந்து எந்த நடவடிக்கையும் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எடுக்காமல் இருக்கிறாரு, எனவே நீங்கள் வந்து இதில் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நீங்கள் உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ விசாரணை தேவை முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஒரு பெட்டிஷன் நேற்று ஆளுநர் ரவி அவர்களை நேரில் சந்திச்சு கொடுத்துருக்கிறாரு. சரி, இது அண்ணாமலை மட்டும்தான் கொடுத்தாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய தலைவர் ஜே பி நட்டா, அதாவது அவர் தேசிய தலைவர் ப்ளஸ் வந்து சுகாதாரத்துறை அமைச்சர், சென்ட்ரல் மினிஸ்டர், அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா அவரும் வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறாரு. ரெண்டாவது, அந்த கடிதத்தில் காரி துப்பி இருக்கிறாரு. இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இது வரைக்கும் அத்துறையை சேர்ந்த அமைச்சரை வந்து நீங்கள் ஏன் வந்து டிரான்ஸ்ஃபரோ இல்லை டிஸ்மிஸோ பண்ணாமல் இருக்கிறீங்க? அப்போ வந்து ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் தான் வந்து சாராயம் காய்ச்சி இருக்கிறாங்க, அதை குடிச்சு இறந்துருக்கிறாங்க, அதனால தான் ஸ்டாலின் அவர்கள் வந்து நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாரா ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இருப்பதால் அப்படின்ற மாதிரி ஜே பி நட்டா அவர்களும் ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்ப்போம். அரசாங்கத்துக்கு இந்த ஒரு கள்ள சாராயம் விஷயத்துல நடந்த இழப்பு அப்படின்றது மிகப்பெரிய அளவில் இருக்கு. இதற்கான பதிலை வந்து மக்கள் வரக்கூடிய இடைத்தேர்தல், இன்னும் சரியா சொல்லணும்னா ஒரு இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இருக்கு இடைத்தேர்தலுக்கு, ஜூலை பத்து விழுப்புரம் விக்கிரவாண்டி தொகுதி. பார்ப்போம் அந்த இடைத்தேர்தலில் வந்து மக்கள் அதற்கான பதிலை வந்து கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றத. நன்றி, வணக்கம்.